அயோத்தி ராமர் கோயில்ல குடியரசுத் தலைவர் droupadi murmu சுவாமி தரிசனம் பண்ணியிருக்காங்க. கடந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி பிரதமர் மோடி குழந்தை ராமரின் பிராண பிரதிஷ்டை நிகழ்வுல கலந்துகிட்டாரு. அதுல பிரதமர் மட்டும் இல்லாம பல அரசியல் கட்சியை சேர்ந்த தலைவர்கள், நடிகர்கள் என நிறைய பேர் கலந்துகிட்டாங்க. இந்தியா முழுக்க ராமர் கோயில் திறப்பு விழா மிகவும் பரபரப்பா பேசப்பட்டது. ஆனா ஏன் அவ்வளவு முக்கியமான ஒரு நிகழ்வுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்முவை அழைக்கல அப்படின்னு எதிர்கட்சிகள் பாஜகவை நோக்கி மிக தீவிரமான கேள்விகளை முன் வச்சாங்க. ஆனா ராமர் கோயில் தரப்புல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, குடியரசுத் தலைவர் droupadi murmu உள்ளிட்ட பல முக்கிய தலைவர்களுக்கு ராமர் கோயில் நிர்வாகம் சார்பாக இந்த விழாவில் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் குடியரசுத் தலைவர் அவங்க எப்ப விருப்பப்படுறாங்களோ அந்த நேரத்துல தானே வருவாங்க, அவங்க நிச்சயமாக ராமர் கோயிலுக்கு வந்து சாமி தரிசனம் செய்வாங்கன்னு அவங்க தரப்புல சொல்லப்பட்டிருந்தது. ஆனா இது எதிர்கட்சிகள் எப்படி விமர்சனம் பண்ணாங்கன்னா, புதிதாக கட்டப்பட்ட நாடாளுமன்ற கட்டிடத்தின் திறப்பு விழாவிலும் ஜனாதிபதியை கலந்து கொள்ள பாஜக அனுமதிக்கல. ஏன்னா ஜனாதிபதி வந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும், பிரதமர் தன்னை முன்னிலைப்படுத்துகிறதுக்காக ஜனாதிபதியை அந்த நிகழ்ச்சிக்கு அழைக்கலைன்னு எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணாங்க. அதே மாதிரி ராமர் கோயில் திறப்பு விழாவிலையும் பழங்குடியினத்தை சேர்ந்தவரான ஜனாதிபதி திரௌபதி முர்முவை பாஜக திட்டமிட்டு புறக்கணித்திருக்கிறது அப்படிங்கிற விமர்சனத்தை காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் முன் வச்சாங்க. இந்த சூழல்ல தான் நேற்றைய தினம் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அயோத்தி ராமர் கோயிலில் ஜனாதிபதி droupadi murmu சுவாமி தரிசனம் பண்ணாங்க. அயோத்தி ராமர் கோயிலில் சாமி தரிசனம் செய்வதற்காக உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதி திரௌபதி முர்முவை அந்த மாநிலத்தின் ஆளுநர் ஆனந்திபென் பட்டேல் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் வரவேற்றனர். ராமர் கோயில் திறப்புக்கு பிறகு ஒரு சில தினங்கள் கழித்து பொதுமக்களும் அங்க சாமி தரிசனம் செய்யலான்னு அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. இந்தியா முழுக்க பல மாநிலங்களில் இருந்தும் தினமும் லட்சக்கணக்கானோர் அங்க சாமி தரிசனம் செய்யறதாகவும் சொல்லப்படுது.
धनधान समृद्धिरस्तु, ऐश्वर्यमस्तु, शुभमस्तु, ऋतुस्तु, श्री राष्ट्रभक्त श्री हरि यस्मै।